நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சகோதரி, நம்ம ஊர்க்காரவங்க. நம்மளுக்கு ரொம்ப பெருமை சேர்த்த ஒரு சகோதரியுடைய நம்ம ஊர்க்காரங்களோட தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தங்கச்சி மடத்திலிருந்தே வந்து ஒரு அரசு வேலையில எழுந்திருக்காங்க. அதுவும் காவலர் பணியில இணைஞ்சிருக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையா இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு கடைக்கோடி மீனவ கிராமத்திலிருந்து அரசு பணிக்கு செல்றதுன்னா எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது நிச்சயமா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய போட்டிகள், நிறைய தேர்வுகள், இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து அந்த அரசு பணியை கிடைக்கணும் அப்படின்னது உண்மையிலேயே சாதாரணமா முடியாத விஷயம். இவங்களோட கடுமையான உழைப்பு, அதுக்கப்புறம் இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த உழைப்பு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு நிச்சயமா நம்மளை விட அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த வெற்றியை கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வளவு பெரிய கடைக்கோடி கிராமத்துல இருந்து, மீனவ கிராமத்துல இருந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு வகுப்பை சேர்ந்த நம்மள்ட்ட இருந்து நம்ம சகோதரி ஒரு அரசு பணி கிடைச்சிருக்கு அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இந்த விஷயம். இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது அவங்களை வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக மட்டுமே நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்வளவு தடைகளை தாண்டியும் எவ்வளவு பெரிய இடத்துக்கு செல்ல முடியும், முயற்சினால செல்ல முடியும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ நிச்சயமா நிறைய பேருக்கு முன்னுதாரணமா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அவங்கள்ட்ட, அதாவது என்னுடைய சகோதரிகிட்ட இந்த அரசு பணிக்கு செல்றதுக்கான எவ்வளவு கஷ்டங்களை கடந்து போயிருப்பாங்க அப்படின்றத நிச்சயமா ஒரு சில வார்த்தைகளை நான் கேட்டிருக்கேன். உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிற போறாங்க. நிறைய பேருக்கு மோட்டிவேஷனா இது இருக்குன்னு நான் நம்புறேன். நிச்சயமா வாங்க. வணக்கம்மா, உங்க பேரு?
வணக்கண்ணே. ஸ்பிரின்சியாண்ணே.
ஸ்பிரின்சியா. சரிம்மா. நீங்க இப்போ நம்ம அரசு பணிக்கு, அதாவது காவலர் பணிக்கு வந்து நீங்க தேர்வு செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி நான் பத்திரிகையெல்லாம் பார்த்தோம். ஊர்லேயே ரொம்ப ரொம்ப பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க உங்களை. உண்மையிலேயே ஊர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் Fisherman Voice சார்பாகவும் நம்ம பட்டறை கருவாடு பழையஞ்சி சார்பாகவும் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா.
தேங்க்யூண்ணே.
சரிம்மா. இப்போ நீங்கள் வந்து இந்த பணி, அதாவது அரசு பணி கிடச்சிருக்குல்ல, இதை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு இதில் நீங்கள் பயணிச்சிருப்பீங்க அப்படின்றத நிறைய பேருக்கு, அதாவது நம்மளை மாதிரியான மீனவ கிராமத்திலிருந்து படித்த பெண்களுக்கும் சரி, படித்த இளைஞர்களுக்கும் உங்களுடைய இந்த பதிவு ஒரு முன்னுதாரணமாகவும் ஒரு ஊக்கமாகவும் இருக்கணும் அப்படின்றக்காக இந்த கேள்வியை நான் கேட்குறேன். நிச்சயமாக சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சுமா இந்த முயற்சி?
அண்ணே, நான் இது வந்து தொடர் முயற்சியாக தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து டிகிரிலாம் முடிக்கலை, வெறும் +2 தான் நான் முடிச்சிருந்தேன். என்னால் டிகிரிக்குள்ளே எந்த எக்ஸாமே என்னால் எழுத முடியாது. நான் கரஸில் தான் டிகிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் 10th qualification தான் வெறும் போலீஸ் இதுக்கு, வெறும் பிசிக்கு வந்து வெறும் 10th qualification தான். அதை வச்சு நான் எக்ஸாம் எழுதினேன். தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக நான் வந்து டிஎன்பிசிக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ பிசிக்கு எனக்கு கால்ஃபர் வந்துச்சு. அதோட தான் நான் வந்து பிசி எக்ஸாம் எழுதினேன், கிளியர் பண்ணேன். அதில் வந்து விடோ கோட்டாவில் தான் எனக்கு வந்து அதில் கிடச்சிச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபிசிக்கல் வந்து ஒரு மாதமாக வந்து ராம்நாடு போய் வர, அதாவது காலையில் 4 மணிக்கு போயிட்டு வீடு வர நைட்டு 11 மணி 12 மணி ஆயிரும். ஏன்னா நான் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர்றது. திரும்ப காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிச்சு தான் நாங்கள் கிரவுண்டுக்கு போய் அங்கேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வந்து இது பண்ணேன்.
அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு 20 வயசு நான் பிள்ளைகளோட வந்து 30 வயசு லேடியாக நானும் அதில் ஓடுனேன். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு எனக்கு. ஃபிசிக்கலால் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு கோல் என்கிட்ட இருந்தனால நான் ஃபிசிக்கல் வந்து நல்லபடியாக முடித்தேன். திருநெல்வேலியில் முடித்தேன். ஓவரால் ரிசல்ட் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து ஒரு 2.5 வருஷமாக நான் பயணிச்சிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கிது. அதுவும் ஒரு விடோவாக இருந்துக்கிட்டு ஒரு போலீஸில் செலக்ட் ஆகுறது ஒரு வந்து முடியாது தான். ஆனால் அது வந்து போலீஸ் நம்ம கண்டிப்பாக நான் எடுக்கணும், நமக்கு அது ஒரு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதில் வந்து வெற்றி பெற்றது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
அதுவும் ஒரு குழந்தைக்கு தாயா இருந்து 3 குழந்தை என்னம்மா?
3 குழந்தைகளுக்கு. 3 குழந்தை இருக்குது எனக்கு. எனக்கு வந்து 2 பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. மூத்த பொண்ணு 6 படிக்கிறாங்க.
சரி சரி.
லாஸ்ட்டு பையன் வந்து 3 படிக்கிறாங்க.
உண்மையிலே நீ தாம்மா சாதனை பெண்.
தேங்க்யூண்ணே.
உன்னுடைய 3 குழந்தைகள் தேவையும் சந்திச்சு, அப்புறம் வந்து உன்னுடைய எதிர்காலத்தையும் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவும் இந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறது உண்மையிலே நீ தான் உண்மையிலே சாதனை பெண். இந்த சாதனை பெண்ணுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பார்க்குற நீங்களுமே உங்களுடைய வாழ்த்துக்களை இந்த சாதனை பெண்ணுக்கு சொல்லுங்கள். நிறைய பேரை ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
தேங்க்யூண்ணே.